ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதியும் பாரதியும் அழைச்சிக்கிட்டு அவங்க கோயிலுக்கு கிளம்புறாங்க. பாரதி குடும்பத்தோட. அங்கே பார்த்தோம்னா எல்லாருமே காரில் உட்காந்துருவோம். அப்போ பாரதிக்கு வந்து யாருமே சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆதி பக்கத்தில் உட்கார வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து பாரதி சொல்கிறாங்க, என்னது எல்லாரும் வந்து எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் எங்கே தான் உட்கார்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா எல்லாரும் வந்து ஆதி பக்கத்தில் தான் உட்காரதுக்கு சீட்டு இருக்குல்ல, அங்கே போய் உட்கார் அப்படின்னு சொல்லும் போது உடனே பாரதி வந்து எல்லாரையும் பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும், ஏன்னா எல்லாரும் திட்டம் போட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு பாரதிக்கு தெரிஞ்சிருது. இங்கே பார்த்தோம்னா ஆதி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது உடனே வந்து தமிழ் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா எங்கள் பக்கத்துலலாம் உட்காராதீங்க, நாங்கள் ஃப்ரீயாக உட்காரணும், அதனால வந்து உங்களுக்கு வந்து சீட்டு கிடையாது, அதுதான் ஆதி எங்கள் பக்கத்தில் சீட் இருக்குல்ல அங்கே போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ பாரதியோட பாட்டி அவங்க அம்மா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் ஆதி பக்கத்தில் தான் உட்கார சேர் இருக்குல்ல அதில் போய் உட்காரு அப்படின்னு சொல்லவும் கடைசியில் பாரதி பார்த்தோம்னா ஆதி பக்கத்திலே உட்காந்துருந்தாங்க. இதுக்கு தானே நம்ம வந்து எல்லாமே செட் பண்ணிட்டு இருக்கிறோம், இவன் என்னன்னா நம்மகிட்டே இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்காளா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பாட்டி வந்து லதா கிட்ட சொல்றாங்க, அவளை ஒரு பாட்டு பாட சொல்லு அப்படின்னு சொல்லவும் உடனே லதா வந்து எங்க பாரு பாரதி, நீ தான் சூப்பரா பாட்டு பாடுவே இல்ல, ஒரு பாட்டு பாடு அப்படிங்கவும், என்னது நான் பாட்டு பாடுறதாவது, அதெல்லாம் ஒன்றும் முடியாது அப்படிங்கவும் உடனே பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி நம்ம காரில் போயிட்டு இருக்கிறோம், அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்காக ஒரு பாட்டு பாடினாதான் என்ன, அதான் நீ சூப்பராகவே பாடுவே இல்ல, ஒரு பாட்டை எடுத்து விடு அப்படின்னு சொல்லவும் பாரதி மாட்டவே மாட்டேங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து பாட்டு பாடு பாரதி அப்படிங்கவும் உடனே பாரதி வந்து ஆதியை பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கேட்டதுமே பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா சொல்ல வேண்டியவங்க சொன்னா மட்டும்தான் இவ பாடுவா போலுக்கு, மனசுல ஆதி மேல இவ்வளவு அன்பை வச்சிருக்கிறா, ஆனா வெளிக்காட்ட மாட்டேன்ட்டு எப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறா பாரு, கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் உங்க ரெண்டு பேரையும் நான் ஒண்ணு சேர்க்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு பாரதியோட பாட்டி வந்து அவங்க பாரதியோட அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாத்த இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாவே ஒண்ணு சேர்ந்துடணும், ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துடணும், கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு நல்ல விஷயத்தோட தான் நம்ம வரணும் அப்படிங்கவும் கண்டிப்பா நடக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மித்ராவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. இவங்க எல்லாரும் வந்து காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து மித்ராவுக்கு தெரிய வரவும் மித்ரா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க சுதார் வராங்க, என்ன மித்ரா என்னாச்சு அப்படிங்கும்போது பாத்தீங்களான்னா பாரதியோட ஆதி வந்து கோயிலுக்கு கிளம்பி போயிருக்கிறான், எல்லாரும் காஞ்சிபுரத்துக்கு கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, இதெல்லாம் என்னத்துக்காக, அந்த பாரதியோட ஆதி எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துல அதான் பாரதியோட பாட்டியும் அம்மாவும் இருக்கிறாங்களே அவங்க போட்ட திட்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இப்ப என்ன பண்ண போற மித்ரா அப்படிங்கும்போது கோயிலுக்கு போனவங்க திரும்பி வந்து அந்த பாரதி வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ல வர அப்படிங்கும்போது ஆமா பாரதியோட கதையை முடிச்சிட வேண்டியதுதான், இதுக்கு மேல அவளை விட்டு வச்சோம்னா என் வாழ்க்கையே அவ வாழ்ந்துருவா போலுக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுன்னா அப்படின்னு சொல்லவும் எங்க பாரு மித்ரா நீ என்னனாலும் பண்ணு, உனக்காக நான் வந்து துணையா இருக்கிறேன் அப்படின்னு சுதாகர் சொல்லவும் இது ஒண்ணு போறோம்னா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க.
கோயிலுக்கு போன ஆதியும் பாரதியும் வரும்போது ஆதி மட்டும் தான் வரணும், அந்த பாரதி வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில ஆட்கள் எல்லாம் செட் பண்ணுறாங்க. அதாவது பாரதியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு மித்ரா முடிவு எடுத்துருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா ஆதி பாரதி எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ ஆதியும் பாரதியும் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு வீட்டில் உள்ள அவ்வளோருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து கோயிலுக்கும் வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே வந்து பாரதியும் ஆதியும் வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து பாட்டியை பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பாட்டி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது பேசாம போயேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து பாரதியும் பாட்டியை பார்த்து முறைச்சிக்கிட்டே வராங்க. இங்க பாரு, நீ வந்து என்னத்தெல்லாம் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, எதுக்காக திட்டம் போட்டு இதெல்லாம் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படிங்கும்போது, ஆமாண்டி நான் திட்டம் போட்டு தான் பண்ணுதேன், எப்படியாவது உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் ஒரு முடிவெடுத்து வந்தோம்னா இவ சும்மா இருக்க மாட்டா போலுக்கு, ஆதியே பேசாம தான் இருந்துட்டு இருக்கிறா, ஆனா இவ சும்மா இருக்க மாட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து திட்டிட்டு இருக்கவும் அப்போ லதாவும் தமிழும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா ஆதித்யா வந்து சொல்றாங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் வாங்க, சேர்ந்து கையை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து பேசாம இருக்க மாட்டியா ஆதித்யா அப்படிங்கும் போது உடனே ஆதித்யா அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து ஆதி வந்து சரி அவனுக்காக கையை பிடிச்சிட்டு வாங்கலை அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதியும் சரின்ட்டு ஆதியோட கையை பிடிச்சிட்டு வரவும் உடனே ஆதித்யா வந்து பாத்தீங்களா எப்படி என்னுடைய ஐடியா அப்படின்னு சொல்லவும் உடனே பாட்டி வந்து ஆதித்யா வச்சுதான் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆதித்யா என்ன சொன்னாலும் சரிதான் ஆதி கேட்பான், அதனால ஆதி என்ன சொன்னாலும் பாரதி கேட்க ஆரம்பிச்சுட்டா, அதனால இவங்களை ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்காம நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அவங்க மித்ரா அனுப்புனா ஆட்கள் எல்லாருமே வந்து அவங்க ஆதியும் பாரதியும் இருக்கிற இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே மித்ராவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நாங்கள் அங்கே வந்துட்டோம், அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லவும் நான் எப்போ சொல்கிறேன்னா அவங்கள கொஞ்சம் தனியாக வரவழைச்சி பாரதியோட கதையை முடிச்சிடணும் அப்படிங்கும்போது மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நாங்கள் அந்த வேலையை கச்சிதமாக செஞ்சிருந்தோம் அப்படிங்கிறாங்க. எங்கள் பாரு, இந்த வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இங்கேருந்து நீங்கள் ஊரை விட்டே கிளம்பி போயிடணும், எக்காரணத்தை கொண்டு என் பேரெல்லாம் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது உங்களை நாங்கள் கண்டிப்பாக காட்டி கொடுக்க மாட்டோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் எல்லாருமே சந்தோஷமா அங்கே பேசி உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருக்கவும் அப்போ ஆதித்யா வந்து சொல்றாங்க, அப்பா அப்பா நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா, அதாவது நம்ம எல்லாரும் வந்து சேர்ந்து வந்திருக்கிறது நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நீ ஸ்கூலில் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அவங்க அப்பா அம்மாவோட வரும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், ஆனால் இன்னைக்கு எனக்கும் அப்பா அம்மாலாம் கிடச்சிட்டாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு ஆதித்யா வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். உடனே ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க, ஆதித்யாவோட முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் தெரியுது பார்த்தியா பாரதி, சீக்கிரத்திலேயே ஆதித்யா குணமடைஞ்சிருவான்னு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது அப்போ பாரதி வந்து ஆதியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன பாரதி நான் சொல்றதுக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க அப்படிங்கவும் ஒன்றும் இல்லை அது அப்படிங்கிறாங்க. அடுத்து எங்கே பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் சேர்ந்து இருக்கிறத பார்த்துட்டு அப்போ பாரதியோட பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரமே வந்து அதாவது ஆதிக்கு பாரதி தான் பொண்டாட்டிங்கிற உண்மையை வந்து தெரிய வச்சிடணும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து தமிழும் ஆதித்யாவையும் வந்து கூப்பிடுறாங்க. உங்கள் ரெண்டோரோட கையில் தான் இருக்குது உங்கள் அப்பா அம்மா ஒன்று சேருது அப்படிங்கும்போது உடனே ஆதித்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி நீ என்ன சொன்னாலும் சரி தான், நான் அதே மாதிரிக்கு கெட்டு நடப்பேன், என்னை விட்டுட்டு எங்கள் அப்பா போயிடவே கூடாது அப்படிங்கும்போது ஆமாண்டா ராசா உன் கையில் தான் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா வந்து பிரிஞ்சு போயிடாமல் இருக்கணும்னா பாட்டி என்னெல்லாம் சொல்கிறேனோ அதே மாதிரிக்கு கேட்டு நீ வந்து உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லணும் அப்படிங்கவும் உடனே அவங்க ஆதித்யாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.